வணக்கம். இன்னைக்கு வைகரை சிந்தனையில் tamirabarani pushkaram பற்றி பார்க்க போகிறோம். என்னப்பா அது எல்லாம் முடிஞ்சு போச்சே அப்புறம் வந்து சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லக்கூடாது. போயிட்டு வந்தால் தானேங்க சொல்ல முடியும். அடுத்த வாரம் போகிறேன்னு வேணால் சொல்லலாம், போயிட்டு வந்து அன்றைக்கே சொல்லலாம். இப்போ நான் போயிட்டு வந்ததுனால இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் நான். அதாவது சில விழாக்கள் வருஷந்தோறும் வருங்க. தீபாவளி, போன வருஷம் தீபாவளி, இந்த வருஷம் தீபாவளி, பொங்கல் அப்படிலாம் வரும். சில இது வந்து 3 வருஷத்துக்கு ஒருக்கா கொண்டாடுவாங்க. சில இது ஊரில் திருவிழா அப்படின்னா அது வந்து 10 வருஷத்துக்கு ஒருக்கா கொண்டாடுற திருவிழாலாம் நான் பார்த்துருக்கேன். 12 வருஷத்துக்கு ஒருக்கா கொண்டாடுறது மகாமகம். அது மாதிரி நம்ம காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் கோயில், பேரருளாளன் உள்ளே இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் வந்து பேரருளாளன் வரதராஜ பெருமாள். அந்த கோயிலில் வந்து உள்ளே போன உடனே ஒரு அழகான தெப்பம் இருக்குதுங்க. அங்கே இருந்த ஒரு பெரியவர் என்கிட்ட வந்து சொன்னார், இந்த தெப்பத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க, இதுக்குள்ளே ஒரு பெருமாள் இருக்கார் தெரியுமா அப்படின்னாரு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க, பள்ளி கொண்ட பெருமாள் உள்ளே இருக்கார். 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வெளியில் எடுப்போம். இன்னும் 4 மாதத்தில் அதை வெளியே எடுக்க போகிறோம். என் வாழ்க்கையில் நான் 2 முறை பார்த்துருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னார். 40வது வயசுலேயும் பார்த்தாராம், 80வது வயசுலேயும் பார்த்தாராம். இன்னொரு தடவை என்னால் இந்த பெருமாளை பார்க்கறதுக்கான வயது கிடையாதியா, இன்னும் 4 மாதத்தில் அதை எடுக்க போகிறாங்கன்னாங்க. அதே மாதிரி இந்த பெருமாள் வெளியில் வந்தார். வந்துட்டு திரும்பி உள்ளே போயிட்டார். 40 வருஷம் கழிச்சு வருவார். இருக்கட்டும். இந்த புஷ்கரம்ங்கிறது 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருவதாம். இது நமக்கு இங்கிலீஷில் சொன்னோம்னா பயமாக இருக்கும். 144 அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பயமாக இருக்கும். ஆனால் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இப்படி வர்ற போது, அதாவது 12 ராசிகளில் 27 நட்சத்திரங்களில் விருச்சக ராசியில் குரு பகவான் பிரவேசிக்கின்ற நேரம் அப்படின்னு ஜோதிடர்கள் இதை சொல்கிறாங்க. இப்படி வச்சுக்கோங்களேன், கிரகங்கள் இப்படியான அந்த தன்னுடைய சுழற்சியின் போது பூமிக்கு அருகில் வர்ற போது அந்த அதிலிருந்து வரக்கூடிய ரேஸ் தண்ணியில் படுறப்ப ஏதேனும் ஒரு மாற்றம் நிகழலாம்னு நான் நினைக்கிறேன். என்னடா எதையாவது முட்டைத்தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுறோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நிச்சயமாக ஏதோ ஒன்று இருக்குது. இல்லைன்னா அமாவாசை அன்றைக்கும் பௌர்ணமி அன்றைக்கும் கடல் பொங்காது. கடல் காரணம் என்ன தெரியுங்களா? ஒரு காலத்தில் பூமியிலிருந்து வெளியே பிச்சுக்கிட்டு போன கிரகம்தான் சந்திரன் ஒரு சயின்ஸ் கான்செப்ட் இருக்குது. இந்து மகாசமுத்திரம் மாதிரி பெரிய கடலுக்குள்ள அந்த இது மலையளவு இருந்திருக்கு. அது இப்போ அப்படி பிச்சுட்டு போயிருச்சான். அதனால தான் பூமி தாய், அது மகள் அப்படிம்பாங்க. அந்த அமாவாசை அன்னைக்கு மகளை காணமேன்னு கடல் கொந்தளிக்குமா, பௌர்ணமி அன்னைக்கு மகள் ரொம்ப அழகாக இருக்காளேன்னு சந்தோஷப்படுமா. இந்த அலைகள் அப்படி வந்து சேரும்னு சொல்லிட்டு கற்பனை பண்ணி சொல்லுவாங்க. இருக்கட்டும். பாபநாசத்துக்கு போயிருந்தோம், குடும்பத்தோடு போயிருந்தோம். எவ்வளோ பேருங்கிறீங்க? 20,000 பேர், 30,000, 40,000 பேர், பல லட்சம் பேருங்க. ஒரு காலத்தில் இந்த புஷ்கரத்தினுடைய முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னா பொருணை நதிக்கினுடைய சிறப்பு. அதாவது உமாதேவியாகிய அந்த இமயவன் மகளாகிய உமாதேவியை சிவபெருமான் திருமணம் பண்ணிக்கிறார். எல்லாரும் அங்கேருந்து பார்க்குறாங்க. அப்போ வடக்கு அப்படி மேலே ஏறுது, தெற்கு தாழ்ந்துருது. உடனே என்ன பண்ணார் சிவபெருமான், இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக அங்கேருந்து அகத்தியர் அனுப்புகிறார். நீங்கள் போயிட்டு வாங்க அப்படிங்கிறார். அகத்தியர் சொன்னாராம், அது எப்படிங்க எல்லோரும் கல்யாணத்துக்கு இங்கே வந்திருக்காங்க, நாம திரும்ப போய் பொதியமலையில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு. நீ அங்கேருந்தே பார்க்கலான்னாராம். பொதிய மலையிலிருந்து இமயமலையில் அந்த கல்யாணத்தை பார்த்தாருங்கிறாங்க. இதை நம்ம சொன்னோம்னா இப்போ சிரிப்போம், ஏங்க அது எப்படிங்க பொதிய மலையிலிருந்து அங்கே இமயமலையை பார்க்க முடியும்னு. ஏன் இப்போ நம்ம ஒலிம்பிக் நடக்கிறது இங்கே உட்காந்து பார்க்கலையா? அது மாதிரி நாம் என்ன செய்கிறோம், இந்த விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. இந்த பொருணை நதியில் 144 இடங்களில் மக்கள் லட்சக்கணக்காக வந்து நீராடுறாங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சதுங்க, என்ன தெரியுங்களா? நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வு நமக்கு வந்திருக்கிறது. வழக்கமாக தண்ணியை போய் அசிங்கப்படுத்துவாங்க, சட்டை கழட்டி எறிவாங்க, அழுக்கு துணியை போடுவாங்க. இந்த வட்டம் எதுவுமே செய்யலைங்க. நான் போயிருந்த அன்னைக்கு 44 இதுகளை சேர்ந்தவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அவ்வளோ பேரையும் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. இந்த புஷ்கரம் திரும்ப 144 ஆண்டுகள் கழித்து வரப்போகுது. அப்படி வர்றபோது புதிய இந்தியா வந்திருக்கலாம், வல்லரசாயிருக்கலாம், எத்தனையோ மாற்றங்கள் வந்திருக்கலாம். இருந்தாலும் நீர்நிலைகளை காப்பது நம்முடைய கடமை என்பதை சொல்வதற்காக நம்முடைய முன்னோர்கள் இதுபோல நீர் திருவிழாக்களை வைத்திருக்கிறார்கள். நாம் இந்த திருவிழாக்களில் பங்கேற்போம், பாராட்டுவோம், பாதுகாப்போம். வணக்கம். G Gnanasambandan அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களை பண்ண சொல்லுங்கள். நல்ல சிந்தனைகளை நாளும் கேட்கலாம், அரிய செய்திகளை அன்றாடம் கேட்கலாம்.